ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மனம் போல் வாழ்க்கை. இங்கே ஒவ்வொருத்தருக்குமே அந்த மனம்தான் வாழ்க்கையை தேர்வு செய்து கொடுக்கிறது. யாருடைய மனம் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல்தான் இங்கே அனைத்துமே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீ கேட்பாய், என் மனம் கள்ளம் கபடமற்றது என்று நீங்கள்தானே சொன்னீர்கள், பிறகு ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து என்னை கவலைக்கிடமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது? அப்போது என் மனம் சரியில்லையா என்று நீ கேட்பாய். பிள்ளையே, உன் மனம் கள்ளம் கபடமற்ற மனமாக இருப்பதால் தான் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது என்பதை புரிந்து கொள். விதி உன்னோடு விளையாடினாலும், கர்ம வினை உன்னை துரத்தி கொண்டிருந்தாலும், காலகட்டங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் தெய்வ சக்தியால் இப்போது நீ வாழ்வை வென்று வருகிறாய். ஒருவேளை நீயும் சூத்திரக்காரனாக இருந்திருந்தால் இந்த நேரத்திற்கு நீ இருந்திருக்க மாட்டாய் என்று நான் எத்தனையோ முறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். நாட்களும் காலங்களும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் அவரவர் செய்த வினையின்படிதான் வாழ்க்கையை அனுபவித்து வருகிறார்கள். பிள்ளையே, அன்றெல்லாம் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி அல்ல. இந்த கலியுகத்தில் தெய்வம் அன்றன்றே கொன்று கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் எதுவெல்லாம் செய்கிறார்களோ வாழும்போதே அவர்களுக்கு அந்த தண்டனையை திருப்பிக் கொடுத்து அவர்களின் உயிர் பிரியும் போதுதான் அவர்கள் செய்யும் பிழையை உணர்ந்து அவர்கள் தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். தங்கமே, அப்போதெல்லாம் அப்படியல்ல. கர்ம வினை என்பது முன் ஜென்மத்தில் செய்த வினைகளை அடுத்த ஜென்மத்தில் அனுபவிப்பது. ஆனால் இப்போதெல்லாம் அந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து விட்டுதான் செல்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் பார். தங்கமே, வாழ்வது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று ஒரு கூட்டம் இருக்க, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்காக ஒரு கட்டத்தை போட்டுக்கொண்டு அந்த கட்டத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மனம் கள்ளம் கபடமற்றதாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய இரக்க குணத்தால் தான் அனைத்திலும் இருந்து வென்று வந்து வருகிறாய். ஒவ்வொரு ஆபத்தில் இருந்தும் இன்று வரை தப்பித்துக் கொண்டிருக்கிறாய்.
இந்நேரம் உன் எதிரி செய்த வினைகளுக்கு இந்த நேரத்தில் நீ இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்கும் தங்கமே. அப்படி அல்லாமல் தெய்வம் உன்னை காப்பாற்றி இந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதால் நீ நினைத்துப் பார், உன் வாழ்க்கை வீணாகாது என்று நான் சொன்னது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கை வீணாகாது என்பதை நான் சொன்னால் மட்டும் போதாது, உன் மனதில் நீ பதிக்க வேண்டும், நம்பிக்கையை விதைக்க வேண்டும். அப்போதுதான் நான் சொல்வது கூட பலிக்கும் பிள்ளையே. உன் மனதில் அந்த நம்பிக்கை இல்லை என்றால் நான் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையில் அது பலிக்காமல் போய்விடும். பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறேன். இன்று உனக்கு இப்போது நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் தெரியுமா? இன்று இரவு உறங்கச் செல்லும் ஒரு நபர் நாளை காலை எழுந்திருக்க மாட்டார். உறக்கத்திலேயே நான் அழைத்து செல்ல போகும் அந்த ஒரு நபர் யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். தங்கமே, நல்ல உள்ளம் படைத்த அந்த உயிர் அது வேண்டியபடி உறக்கத்திலேயே எந்த துன்பங்களும் இன்றி எந்த வியாதிகளும் இன்றி உறக்கத்தில் நல்லபடியாக நான் அழைத்து செல்ல போகிறேன் பிள்ளையே. என்னிடம் கேட்டுக்கொண்டது அந்த உயிர். எனக்கு எந்தவித பாதகமும் இல்லாமல் யாரையும் நான் சிரமப்படுத்தாமல் இந்த உலகை விட்டு நான் பிரிய வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொண்ட என் பிள்ளையைத்தான் நான் அழைத்து செல்ல போகிறேன் பிள்ளையே. அந்த பிள்ளை உன் குடும்பத்தை சார்ந்த பிள்ளை, அதாவது உன் தாயின் வழியில் வந்த ஒரு பிள்ளையை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது யார் என்பதை நாளை காலை புரிந்து கொள்வாய். அந்த நல்ல உள்ளத்தை போல இதுநாள் வரை நான் யாரையும் பார்த்ததில்லை என்று நீ கூட ஒரு நாள் அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறாய். அதுபோல நல்ல உள்ளம் படைத்த உன் தாயின் வழியைச் சேர்ந்த ஒரு உறவை இன்று இரவு நான் அழைத்து செல்ல போகிறேன் என்று என் பிள்ளையாகிய உன்னிடத்தில் கூற வந்தேன். நீ வேதனைப்படாதே. என் பிள்ளை என்று நான் யாரை தேர்ந்தெடுத்து விட்டேனோ அவர்களுக்கு எந்தவித வலியும் வேதனையும் கண்ணீரும் சோதனையும் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்துத்தான் நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். எல்லா விதத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை வாழ வைத்து காட்ட நான் இருக்கிறேன். எவன் உன்னை அழிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறானோ அவன் முன்னால் உன்னை வாழ வைப்பேன். உன்னை அழிப்பேன் என்று நிற்கும் உன் எதிரிக்கு முன்னால் உன்னை நான் வாழ வைத்து காட்டுவேன். நீ அவனுக்கு முன்னால் உயர்வை பெற்று வாழ்வாய் என்ற நம்பிக்கை இருந்தால் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு.
அந்த காணிக்கை உனக்கு மிக பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தங்கமே, உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.